ஓடி ஓடி நான் ஒளிஞ்சுக்குவேன். ஏதாவது ஒண்ணு தப்பானா கூட அவர் பார்வையை என்னால ஹேண்டில் பண்ண முடியாது. அப்படி வளர்த்துருக்கோம். பேச்சுனா அப்படி பேசணும். இந்த அமைச்சர்கள் என்னங்க பேசுறாங்க? அதுல ஒருத்தர் சீனியர், இந்த பட்ட நாமத்துக்கு ஒரு விளக்கம் சொன்னார் பாருங்க, கருமம். ஐயோ ஐயோ ஐயோ. அவர் பேர் என்னங்க? ஆ, எனக்கு தெரியாது. அந்த பேருடைய பின்பகுதி மட்டும் அவருக்கு வச்சிருந்துருக்கலாம், பொருத்தமா இருந்திருக்கும். ஐயோ ஐயோ. கூட்டணி கட்சி தலைவர்களின் சாதி பார்த்து அவர்களுக்கு பிளாஸ்டிக் சேர் போடுகிற பொன்முடிகளுக்கு மத்தியில் எல்லோருக்கும் ஒரே மாதிரி சேர் போடக்கூடிய கட்சி தமிழக வெற்றி கழகம். என்ன பேச்சு, என்னென்ன சொன்னீங்க? காலையில இடியாப்பக்காரர் வருவார் தெரியுமா? சத்தம் மட்டும் தான் அவர் வெளில வந்த இடியாப்போ போயிடுவார். மாண்புமிகு முதல் முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, தம்பி சொன்னதை போல சேப்பாக்கத்தின் சேகூரா அவர்களே, என்ன சார் சொன்னீங்க? ஐநூறு ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் தரப்படும், இடியாப்பம் போயிருச்சு. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தரப்படும், பெட்ரோல் எரியல. கேட்டேன், வயிறு எரியுதியா? எழுபத்தஞ்சு ரூபா. தாய்மார்கள்லாம் இருக்கீங்கம்மா, என்னம்மா சொன்னாங்க? கரண்ட் பில்லு உங்களுக்கு கம்மியா வரும், கம்மியா வரும். ஆனா மாவட்டம் எங்கள் மீது நாங்க செலவு பண்ணக்கூடாதுன்னு அக்கறை வைத்து அண்ணன் இந்த பக்கம் மேடையில் ஏற்றன மின்சார சிக்கனத்திற்காக அந்த பக்கம் கரண்ட் கட்டு பண்ண காவல்துறை உளவுத்துறை நண்பர்களுக்கு இந்த இடத்திலிருந்தே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ரொம்ப நேரம் இல்ல, சுருக்கமா எங்க தலைவர் யார் தெரியுமா? வீடியோ காலில் வருகிற தலைவர் அல்ல, வீட்டுக்கே வரக்கூடிய தலைவர். அன்னைக்கு நைட்டு மழையில நனைஞ்சிட்டு நான் வீட்டுக்கு போனேன். போனுக்கு மேல போனு, நம்ம பசங்க நின்னுட்டு என்ன இவ்வளவு போன் வருது எடுத்தா, அண்ணா அண்ணா ட்விட்டரை பாருங்க, அண்ணா யூடியூப்பை பாருங்கன்றாங்க. என்ன மணி சொல்லு மணி, அண்ணா நீ திறந்து பாருங்க. பார்த்தா அண்ணே நீங்க அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தா பரவாயில்ல, எங்களுக்கே சர்ப்ரைஸ். தலைவரை கூட்டு போய் சிவகங்கையில அஜித்குமார் வீட்டுக்கே போய் நிக்க வச்சீங்க பாருங்க. இப்படி ஒரு தலைவர், இப்படி ஒரு பொதுச் செயலாளர் தமிழக அரசியல் கிடைத்த வரங்க. அங்கன்னு இல்லை, எல்லா இடத்துக்கும் வருவாரு. இந்த மண்ணுல தொட்டு விடும் தூரத்துல மெரினா பீச்ல கிழக்குல சூரியன் கூட முளைக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுடைய மூளை முடுக்குல கூட தாமரை முளைக்க வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பே இல்லை. ஒரே நேரத்தில் தாயும் தந்தையும் அழைத்தால் தாயின் குரலுக்கு ஓடு, ஏன் என்று சொன்னால் தாயின் காலடியில் தான் சொர்க்கம் நபிகள் நாயகம் சொன்னார். இங்க இருக்காங்க பாருங்க எங்களுடைய உமாக்கள், தாய்மார்கள், உங்களுடைய திருமுகத்தெல்லாம் பார்த்து சொல்றேன். எங்களினுடைய கடைசி தொண்டன் இருக்கும் வரை, அவருடைய கடைசி மூச்சு இருக்கும் வரை, கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை, திருவல்லிக்கண்ணி மசூதி மண்ணில் இருந்து சொல்கிறேன், இதய சுத்தத்தோடு சொல்கிறேன், எல்லாம் அல்ல அரைவன் இறைவன் அல்லாவினுடைய திருப்பெயரால் சொல்கிறேன், பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி இல்லை, இல்லை, இல்லவே இல்லை.
எப்படி வைப்போம்? முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தது யாருங்க? அவ்வளவு சீக்கிரம் தலாக் சொல்ல முடியாது, அதுக்கு அவ்வளவு ப்ரொசீஜர் இருக்கு. ஒரு ஆண் தலாக் சொல்றேன்னா அவ்வளவு ப்ரொசீஜர் இருக்கு. ஆனா அதே பாருங்க, புனித இஸ்லாம் ஒரு வாழ்வியல் நெறி. ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னா அந்த திருமணத்திலிருந்து வெளியேறக்கூடிய பெண்ணுரிமையை தந்திருக்கக்கூடிய மார்க்கம் புனித இஸ்லாம் மார்க்கம். அந்த சகோதரர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல தாங்க. தமிழக வெற்றி கழகம் எங்களோ பொதுச் செயலாளர் தலைவரோ இஸ்லாமிய சொந்தங்களை வெறும் வாக்காக பார்க்கல, ஒரு வாழ்க்கையாக பார்க்கிறோம். ஏனென்று சொல்ல அவர்கிட்ட கேட்டேன், அண்ணே இஃப்தார் நோன்பு விருந்து நோன்பு துறப்புக்கு இத்தனை பேரை கூப்பிட்டோம், ஆயிரத்தி ஐநூறு பேர், எவ்வளவு பேர் நான் வருவாங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருனாரு. சரி நான் பார்த்துக்கலாம். அங்க போய் பார்த்தேன், பத்தாயிரம் பேர், எல்லாருமே இஸ்லாமியர்கள், முண்டி அடிச்சு அவ்வளோ பேர் அன்பு. நீட்டா ஆர்கனைஸ் பண்ணி நீட்டா முடிச்சு தலைவரை வெளில அனுப்பிச்சிட்டாரு. இந்த பக்கம் புதுசுல அந்த பக்கம் போயிட்டேன். எப்படின்னு இவ்வளவு திட்டமிட்டு அவங்க எப்படி உட்காருவாங்க, என்ன சாப்பிடுவாங்க, அவங்க எங்க வந்து தூவா பண்ணுவாங்க, எங்க பிரேயர் பண்ணுவாங்க, அப்படி கச்சிதமா. அப்பதான் எங்க பொதுச் செயலாளர் சொன்னாரு, சார் பிறந்தது நான் ஒரு இந்து குடும்பத்துல இருக்கலாம், என்னை வளர்த்தது ஒரு இஸ்லாமிய குடும்பம்னு சொன்னவர் எங்க பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த். திமுக அரசு நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், சொன்னதை செஞ்சா போதும். யாரும் அமைச்சரா மணிதான் சொன்னாப்ல, என்னது நம்மள லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவாங்களா? ஏன் ரைட் ஹேண்ட்ல என்ன சுளுக்கா? ஒரு ஹேண்ட்ல டீல் பண்ணுவாங்களா அவங்க? இன்னொரு மினிஸ்டர் என்ன சொன்னாரு, நம்ம தலைவர் பச்சா அண்ணே துரைமுருகண்ணே, எங்க தலைவர் பச்சானா, உதயநிதி என்ன சோட்டா பச்சானே. இந்த விளையாட்டு எங்க கிட்ட வேண்டாம், ஆக்கப்பூர்வமான அரசியலுக்கு வந்திருக்கோம். எங்க பொதுச் செயலாளர் எங்களை வந்து ஒழுங்கா வழி நடத்தி எந்த இடத்துல ஒரு அறிக்கையில கூட மாண்புமிகு விட்டா போன் அடிப்பார். ஏன் மாண்புமிகு விட்டீங்க, போடுங்க. மரியாதையான ஒரு கட்சினா தமிழ் நிலப்பரப்புல தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் என்பதை சொல்லி, அதான் போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் உங்க கூட இருக்கிறாரு திலீப் குமார், வழக்கறிஞர் அணி இருக்கு, மணி விக்னேஸ்வரன் எல்லாரும் இருக்கிறோம். அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு அங்க கரண்ட் கட் பண்ணாங்க, கண்டிப்பா எலெக்ஷனுக்குள்ள தமிழ்நாடே கரண்ட் கட் ஆகி இருண்டுல இருட்டுல மூழ்கிரும். சொன்ன எல்லா வாக்குறுதியும் இடியா போ அப்படின்னு போயிரும். நம்மள பி டீம் பி டீம் சொல்றவங்க என்ன பேசுறான், காலையில பேட்டி எடுக்கிறாங்கன்னா மோடிக்கும் பயம் இல்ல, ஈடிக்கும் பயம் இல்ல. சாயங்காலம் டெல்லியில பார்த்தா கையை பிடிச்சிக்கு தெய்வமே மோடி தெய்வமே, உன் கையை காலா நினைக்கிற தெய்வமே, என்ன சார் இது அப்படின்னு கேட்டா டிபேட்ல சொல்றாங்க, அவரு நிதியை காப்பாத்த போனார். எந்த நிதி? உதயநிதியை காப்பாத்த போயிருக்காப்ல. நீங்க எல்லாம் பேசலாமா? தெளிவா செயற்குழு உலகத்திலே இவ்வளவு சிறப்பா நடந்தது இல்லைங்க. திட்டமிட்டு செஞ்சு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு தெளிவா சொல்லிட்டாரு. எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் போற்றுதலுக்குரிய வெற்றி தலைவர் தளபதி ஒருவர் தான். தீய சக்தி பாஜகவோடோ திமுகவோடோ ஒட்டும் இல்ல, உறவும் இல்ல, கூட்டணி இல்ல, இல்லவே இல்ல. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு நெருங்கிடுச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த கட்சியில இருந்து வந்தவங்க எல்லாம் சேகுவரா என்ன சொன்னாரு? நீட்டு முடித்து வைக்கப்படும், விவசாய கடன் முடித்து வைக்கப்படும், கல்வி கடன் முடித்து வைக்கப்படும். இந்த சேப்பாக்கம் மண்ணிலிருந்து சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஆட்சி முடித்து வைக்கப்படும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொட்டுவிடும் தூரத்துல செஞ்சாஜு கோட்டையில நம்ம தளபதி கொடி பறக்க போகுது. அந்த தொடக்கம் இந்த சேப்பாக்கம் மண்ணில இருந்தே பிறக்க போகுது. இந்த மண்ணில் இருந்து இந்த மண்ணின் மைந்தர்களாக இங்க இருக்கக்கூடிய ஒத்தனை திருமுகத்தையும் பார்க்கும் பொழுது அந்த நம்பிக்கை எனக்கு பிறக்கிறது. இன்னும் வரக்கூடிய காலங்களில் கடினமாக உழைத்து மாவட்ட செயலாளருக்கும் பொதுச் செயலாளருக்கும் நாம் பலம் சேர்ப்போம். வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி. இன்னும் பல கருத்துக்கள் சுருக்கும், ஆனா இருக்கிற நேரமோ சுருக்கும். அது இதுக்கு மேல பேசினா பொதுச் செயலாளருக்கு எனக்கும் வரும் பிணக்கம். அதனால் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.